Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் கமகமக்கும் வெந்தய குழம்பு தான் நம்ம எப்படி சேர்த்துன்னு பார்க்க போகிறோம். ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எண்ணெய் இல்லாமல் வறுத்து ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. அதே கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாய், மிளகு போட்டுக்கிறதால காஞ்ச மிளகாய் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு ஒரு 150 கிராம் இருக்கிற மாதிரி துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கோம். அதையும் கொஞ்சம் நல்லா அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இதுக்கு சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு பூண்டு வெங்காயம் தான் சேர்த்துக்கணும், தக்காளி வேண்டாம். இப்போ இது நல்லாவே பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. இது வறுபட்டதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க மிளகு வெந்தயத்தை பொடி பண்ணி இதுவும் கூட சேர்த்து இதுக்கு திட்டமான தண்ணியை சேர்த்து குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வந்துடுச்சு. அதை நல்லா கரண்டியாலே மசிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, இதையெல்லாம் காஞ்ச மிளகாய் ஒன்றும் போட்டுக்கணும். போட்டு இது கொஞ்சம் நல்லா படபடன்னு பொரிஞ்ச உடனே ஒரு பவுலில் நான் சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன பவுலில் பூண்டு, ஒரு பெரிய பூண்டை உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளியை நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பருப்பு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதுதான் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் சேர்த்து ரொம்ப ரொம்ப ஈஸி, வாசனையும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் 5 நிமிஷம் வேக வச்சுட்டு நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம இது கூடயே இப்போ சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்த பிறகு இதுவும் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் உப்பு, இதுக்கு திட்டமாக மஞ்சத்தூள், நான் 2 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. கடைசியாக கருவேப்பிலை மல்லியை தூவி விட்டோம்னா கமகமக்கும் நமக்கு வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன்.